கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்த தமிழக முதல்வருக்கு அனைத்து இந்திய கிறிஸ்துவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துள்ளனர். கிறிஸ்துவ மக்களின் நலன் காக்கவும் உரிமைகளை பாதுகாக்கவும் மார்ச் பத்தொன்பது அன்று காலை பத்து மணி அளவில் அனைத்து இந்திய கிறிஸ்துவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் சிறப்பு ஆலோசனை கூட்டம் சென்னை புரசைவாக்கம் டவுன்டன் ஒய் எம் சி அரங்கத்தில் ஏ ஐ சி சி தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருந்து அனைத்து மாவட்ட பேராயர்களும் உயர்மட்ட குழு தலைவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிற்கு வலியுறுத்தும் வகையில் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் கிறிஸ்துவ பெருமக்களுக்கு கல்லறை தோட்டம் அமைப்பதற்கு என் ஓ சி வழங்க நடவடிக்கை எடுத்ததற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கு தங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்திய கிறிஸ்துவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் மேலும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள திருச்சபைகளுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்றும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள பாழடைந்த திருச்சபைகளை ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரை நிதி தர வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலும் ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு சென்னை டவுட்டன் ஒய்எம்சியில் All India Christian Church Council Diocese இருபத்தஞ்சாயிரத்து மேற்பட்ட திருச்சபைகளுடைய பேராயர் தலைவர்கள், உயர்மட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பேராயர்கள் வந்திருக்கிறார்கள். அனைத்து உயர்மட்ட தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், மாநில தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். முதலாவது காரியம், தமிழக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வைத்த கோரிக்கை இன்றைக்கு தமிழகத்திலே பதினாறு மாவட்டத்துக்கு மேலாக கிறிஸ்துவ கல்லறை தோட்டங்கள் இடங்களை கொடுத்திருப்பதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை மக்களுக்காக நல வாரியம், இந்த நல வாரியத்திலே ஏஐசிசி இந்த ஆல் இந்திய கிறிஸ்து சர்ச் கவுன்சிலிலே இருபத்தி ஏழு மாவட்டத்திலே நலவாரியம் கார்டு அடையாள அட்டை எங்களுடைய அமைப்பின் சார்பிலும் டயசிஸ் சார்பிலும் கொடுத்திருப்பதற்காகவும் வாங்கியிருப்பதற்காகவும் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். தமிழ் அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை இன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து கல்லறை தோட்டங்கள் கொடுத்துருங்க, என்ஓசியும் கொடுத்திருக்கிறீங்க. இப்ப எங்களுக்கு பட்டா, எங்களுக்கு திருச்சபைகளே பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற திருச்சபைகளுக்கெல்லாம் பட்டா வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகினால் ஏஐசி சார்பில் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தின் சார்பில் இந்த கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பதினைந்து முறை சபைகள் ஏனென்றால் இருபது வருஷம், பத்து வருஷங்கள், பதினைந்து ஆண்டுகளாக இருக்கிறது. ஐம்பதில் ஐம்பது லட்சம் ரூபாய், இருபது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரையும் எங்களுக்கு நிதி உதவி பழுதடைந்து போன சபைகளை சீரமைக்க இதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆலோசனை கூட்டத்துல முக்கிய தீர்மானம் எதுவும் வேற எதனா கோரிக்கை வச்சிருக்காங்க?
முக்கிய கோரிக்கை பட்டா வழங்க வேண்டும். முக்கிய கோரிக்கை என்ஓசி வழங்க வேண்டும். இன்னும் சில தடைகள்லாம் இருக்குது, கொடுக்க வேண்டும். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுடைய ஏஐசிசி இருபத்தஞ்சாயிரம் சபைகள் இருக்குது, எங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்க நேரில எங்க பேராயத்தில் இருக்கிற எண்பத்தி ரெண்டு பிஷப்ஸ் இருக்காங்க, எண்பத்தி ரெண்டு பேராயர் கூடி எங்களை நேரில் பார்த்து எங்க கோரிக்கை அவருக்கு கேட்கணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருந்த அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், பேராயர்கள், உயர்மட்ட குழு தலைவர்கள் மற்றும் கிறிஸ்துவ பெருமக்கள் உறுப்பினர்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.